நான் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக 2006 முதல் 2011 வரைக்கும் நான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருந்தேன். இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடியார் அவர்களுடன் பணியாற்றி வருகின்றேன். நான் வன்னியர் சங்க காலத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தவன். கல்வி அறக்கட்டளையில, கல்வி கோனேரி குப்பத்தில் இருக்கின்ற கல்வி அறக்கட்டளையில நான் தான் 1,00,000 மரக்கன்றுகளை வைத்தவன். இப்போ புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தவர்கள் அருள் போன்றவர்கள், அருளெல்லாம் ஆதாயத்திற்காக வந்த ஒரு நபர், ஆதாயம் தேடுவதற்காக சின்னையா அவர்களிடம் அப்படியே பணியாற்றி வந்து சட்டமன்ற உறுப்பினராகி மம்மதியில் இருக்கின்றார். அதனால தான் அவருடைய கூட இருக்கிற நபர்களை வைத்து நான் ஐயாவும் தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஐயாவும் சின்னையாவும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். இதற்கு எடப்பாடியினுடைய முன்னாள் சட்டமன்ற பேரவையினுடைய உறுப்பினர் என்ற முறையில் நான் அருள் அவர்களையும் GK மணி அவர்களையும் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த குடும்பத்தை பிரித்து விட்டீர்கள், அதனால் ஒன்று சேர்த்து வையுங்கள் என்று கொடுத்த ஒரு பேட்டியின் காரணமாக GK மணி மற்றும் அருளினுடைய தூண்டுதல் பேரில் என் மேல வந்து உடனே கண்ணீர் அஞ்சலி சமூக வலைதளங்களில் பரவியதனால நான் தற்பொழுது காக்காபாளையம் காவல் நிலையத்தில் அருள் மீது வந்து நான் வழக்கு கொடுத்துள்ளேன். ஆனால் காவல் நிலையத்தில் இவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காரணத்தால் இன்னும் அவர் மேல வழக்கு பதிவாகல. நான் இன்ஸ்பெக்டர் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது நான் விசாரித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார்கள். ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரை இழிவுபடுத்தும் வகையில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போட்ட ஒரு நபரை இன்னும் வந்து வழக்கே பதிவு பண்ண மாட்டேங்கிறாங்க. நீ வந்து அருள் என்கிட்ட பேசுற, நீ பதிவு பண்றதா இருந்தாலும் பண்ணுவ, பண்ணிக்கிட்டு போ அப்படின்னு சொன்ன போதே என்னங்கிறாருன்னா, இல்லைண்ணா சின்னவர் மருத்துவர் சின்னையா உன்கிட்ட பணம் கொண்டு வந்து கொடுத்தாராமே அப்படின்னாரு. எதுக்கு எனக்கு பணம் கொடுப்பாங்கன்னு? இல்ல இல்ல நான் அது மாதிரி வாங்க மாட்டேன்ல, நீ இப்ப நீ திமுக கிட்ட பணம் வாங்கிட்டா சொல்றாங்க தெரியல அப்படின்னு சொல்லும் போதே என்னங்கிறாரு, சேலம் கார்த்தி கொண்டு வந்து கவர் கொடுத்துட்டு வந்தாலாம் அப்படிங்கிறாரு. எவ்வளவு மட்டமான புத்தி பார் இவருக்கு, ரொம்ப கீழ்த்தரமான புத்தி. நான் வந்து உடனே போனை கட் பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அருள்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொன்னேன், அருள இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இன்னியும் GK மணியும் வாங்க உட்கார்ந்து பேசுவோம், அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைப்போம் அப்படின்னு. இல்ல இல்ல நீ போய் சின்னவர்கிட்ட பனையூர்ல போய் பேசிட்டு வான்னாரு. GK மணி கூட்டிட்டு வான்னு. GK மணி வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருனாரு. தற்பொழுது அருள் அவர்களும் GK மணி அவர்களும் உடனடியாக ஐயாவையும் சின்னையாவையும் சேர்த்து வைக்கணும். நம்மளுடைய ஒரே நோக்கம் அதுதான்.